ஹேருக்கான டிப்ஸு தான் சொல்ல போகிறேன். நம்ம தலை குளிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி செஞ்சுட்டு நீங்கள் குளிங்க. இது வந்து டீ தூள் தண்ணி, டீ தூள் தண்ணி பாருங்கள். இப்படி வடிகட்டி வச்சுக்கோங்க. வடிகட்டி வச்சுக்கிட்டு உங்கள் வீட்டில் சாம்பு இருக்கோ இல்லை சீவக்காய் தூள் இருந்தாலும் போட்டுக்கோங்க. உங்களுக்கு தலைக்கு தேவையான அளவு டீ தூள் தண்ணி ஊற்றிக்கோங்க. பாருங்கள், நான் சீவக்காய் பொடி தான் போட்டிருக்கேன். இது நீங்கள் கையில் கலந்தே விட்டுக்காங்க. இப்படி கலந்து விட்டுக்கிட்டு இப்படி நீங்கள் தலைக்கு தேய்ச்சிக்கோங்க. இப்படி தலை குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 5 நிமிஷமாக 10 நிமிஷமாக வச்சுருங்க. உங்கள் முடியும் கருப்பாகும், கொட்டாது, முடி ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஏன்னா டைரெக்டாக சாம்பு எல்லாம் போடும்போதில் நம்மளுக்கு கெமிக்கல் ஃபுல்லாக மண்டையில் தலையில் இறங்கும். இப்படி நீங்கள் இது பண்ணிங்கன்னா அந்த கெமிக்கலோட தன்மை குறைஞ்சிரும். அப்படியே நீங்கள் குளிச்சுக்கலாம். மிச்சம் இருந்தால் தேய்ச்சி அங்கே பாத்ரூமில் போய் தேய்ச்சி குளிச்சுக்கலாம். இந்த மாதிரி உங்கள் முடியும் நைஸாக இருக்கும். இது கூட இன்னொன்று பண்ணிங்கன்னா வேகமாக உங்களுக்கு இப்போ டையெல்லாம் அடிக்கிறீங்களா அவங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன், சரியா? தேய்ச்சிட்டிங்கன்னா உங்கள் முடியில் இருக்கிற அழுக்கும் போயிடும், உங்கள் முடிக்கும் நல்ல ஒரு எனர்ஜி கிடைக்கும். ஏன்னா நம்ம இப்போ இருக்கிறவங்க சரியாக எண்ணெய் தேய்க்கிறதே இல்லையா, ஸ்டைல் பண்ணிக்கிட்டு எண்ணெய் தேய்க்க மாட்டேங்கிறோம் இல்லையா? அதனால் இந்த மாதிரி நீங்கள் தேய்ச்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு முடி நல்லா க்ரோத் ஆகும். நல்லா தேய்ச்சி இப்படி எடுத்து விட்டுருங்க. அப்போ உள்ளே இருக்கிறதுக்கெல்லாம் உங்களுக்கு போகும். அப்போ முடி நைஸாக இருக்கும். உங்களுக்கு முடி வளர்கிறதுக்கு ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். எனக்கெல்லாம் ரொம்ப முடி கம்மியாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். முடி ரொம்ப கம்மியாகிருச்சு, பூரா கொட்டி போயிடுச்சு. இப்போ வளர்ந்துருக்கு நிறையா எனக்கு. அந்த டிப்பு சொல்கிறேன் நண்பர்களே. மறக்காமல் என் வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
இப்படி நல்லா இப்படி பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு உள்ளே நல்லா இறங்கிரும். ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் வச்சுருந்தா போதும், உங்கள் முடியும் நைஸாக இருக்கும். முடியும் கருமையாக வளர்கிறதுக்கு கருமையாக மாறும். ஆனால் இது கூட இதுவும் போட்டுக்கிட்டே இருந்தால் நாள் ஆகும் இல்லையா? இது கூட இது எதுக்குன்னா நம்ம டைரெக்டாக சாம்பு போடுறோம். நம்ம டைரெக்டாக சாம்பு போடும்போதுல என்ன ஆகுது, நம்ம முடியெல்லாம் கொட்டிடுது. முதலே நம்ம சாப்பிட்ற சாப்பாடுலேருந்து எல்லாமே நம்ம ஸ்லோ பாய்சன் தான் நம்ம சாப்பிட்டுட்ருக்கோம். இப்போ நம்ம பாடி ஃபுல்லு கண்டிஷனேவும் ஸ்லோ பாய்சனாக தான் இருக்கும். அவ்வளவு வலிகளையும் எதுவுமே நம்மளால் தாங்க முந்தி கால நம்ம முன்னோர்கள் தாங்குற மாதிரி நம்மளால் தாங்க முடிய மாட்டேங்குது எந்த வலிகளையும். அப்போல்லாம் வீட்டில் வந்து காட்டு வேலைக்கு போயிட்டு வந்து வீட்டில் வந்து பிரசவம் அவங்களே பார்த்துப்பாங்களாம். அவங்களே பார்த்து ஒரு மணி நேரத்தில் அவங்களே எந்திரிச்சு எல்லாம் க்ளீன் பண்ணி சமைச்சு பிள்ளைகளுக்கு போடுவாங்களாம். நம்ம ஒரு பிள்ளை ஜெலுமிச்ச உடனேவே வகுப்பு வந்த உடனேவே என்னென்ன பண்ணுறோம் நம்மளுக்கு தெரியும். ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது, அங்கே போகிறது, இங்கே போகிறது. முந்தி இருக்கிறவங்களாம் அப்படியெல்லாம் போனது இல்லையா? வீட்டிலே தான் நம் முன்னோர்கள் டெலிவரி பார்த்துக்கிட்டாங்க. அதனால் இப்போ நம்ம முடியாவதும் ஏன் நம்ம முடி அவ்வளோ போகுதுன்னா காரணம் இதுதான். அதில் பிபி மாத்திரை, சுகர் மாத்திரை, தலைவலி மாத்திரை, பெயின் கில்லர் மாத்திரையெல்லாம் எடுக்கிறதுனால நம்மளுக்கு எல்லாமே நம்ம பாடியே ஸ்லோ பாய்சனில் தான் ஓடிக்கிட்டு இருக்குது. அதனால் நீங்கள் முடி கொட்டாமல் இருக்கணும்னா இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். முடியும் கருமையாக இருக்கும், நைஸாகவும் இருக்கும். நம்ம வீட்டிலே நம்ம கைப்பட செஞ்சு அப்ளை பண்ண திருப்தி இருக்கும். 10 ரூபா, 20 ரூபா, 50 ரூபா போட்டு வெளியே போய் நீங்கள் வாங்கி போடுறதுக்கு இந்த மாதிரி போட்டுக்கிட்டு உங்களுக்கு முடி கருப்பாகணுன்னா இன்னொரு வீடியோலாம் மருதாணி ஒவ்வொருத்தருக்கு நிறைய நேரம் வச்சுருக்க முடியாது. எனக்கெல்லாம் நிறைய நேரம் வச்சுருக்க முடியாது. இன்னும் ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் வச்சுருக்கிறதே எனக்கு கஷ்டம்தான். மருதாணியெல்லாம் அரைச்சி போட்டு எனக்கு தலை அரைக்கும் போதுல எல்லாம் அந்த மருதாணி இலையை பிடுங்கி நேச்சுரலாக அரைச்சி தான் போடுவேன். அதுக்கு நீங்கள் நான் அந்த வீடியோவில் அடுத்த வீடியோவில் போடுறேன். கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லாமே வரும் என்னதில் வந்து இந்த ஒன்று தான் வரணுங்கிறதுல எல்லாம் கலந்து தான் என் வீடியோ வரும். கண்டிப்பாக என் வீடியோவை பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சரியா? இந்த இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நீங்கள் இந்த இதை ஃபாலோ பண்ணிவிட்டு நான் சொல்கிறதையும் ஃபாலோ பண்ணால் உங்களுக்கு முடி க்ரோத் ஆகிறதுக்கும் போடுறேன். வீட்டிலே எல்லாமே வீட்டிலே தான் பண்ணுறது, வெளியே இருந்து வாங்க வேண்டியதே இல்லை. அதே மாதிரி என் ஃபேஸுக்கும், என் ஃபேஸு க்ளீனாக இருக்குன்னு நிறையா பேர் கேட்டிருக்காங்க. அந்த ஃபேஸு க்ளீன் ஆகுறதுக்கும் நான் வீட்டிலேயே தான் பண்ணிக்குவேன். நான் பியூட்டிஷியன் படிச்சிருக்கேன். இருந்தாலும் எனக்கு வந்து வெளியே இருக்கிற க்ரீமுகளெல்லாம் செட் ஆகுறதில்ல.
போட்ட உடனே அப்பயே பிம்பிள்ஸ் வந்துடும். அதனால் வெளியே வாங்கி எதுவுமே போட்டுக்கிறது இல்லை, வீட்லேயே தான் எல்லாமே ரெடி பண்ணி போட்டுக்குவேன். அதனால் நீங்களும் என் வீடியோவை பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ரிசல்ட் இருக்குது. சப்போர்ட் பண்ணுங்கள் என் வீடியோவுக்கு, லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு கமெண்ட்டு கொடுங்க. சரியா? பாய் ஃப்ரெண்ட், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். நான் ஒரு 5 நிமிஷத்தில் குளிக்க கிளம்பிடுவேன். பாய். நீங்கள் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்கும். அடுத்ததில் முடியும் கொட்டாமல் க்ரோத் ஆகணுன்னா, உங்களுக்கு முடி கருப்பாகணுன்னா எப்படின்னு நான் காட்டுறேன். மருதாணி 10 நிமிஷத்தில் 5 நிமிஷத்தில் எப்படி பிடிக்கும் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு தலைவலி, மண்டை வலி, சளி பிடிக்கிறவங்களுக்கெல்லாம் அவ்வளோதான், 5 நிமிஷம் 10 நிமிஷம் தான். அதுக்கு மேலேலாம் எனக்கெல்லாம் தாக்கு பிடிக்கவே முடியாது. நான் தலை தண்ணியை வச்சுட்டு தான் நான் தலைக்கு மெகந்தியே போடுவேன். இப்பயும் பாருங்கள், தண்ணியை வச்சுட்டு தான் காஞ்சிருச்சு இல்லையா? தண்ணியை காய வச்சுட்டு தான் எல்லா வேலையும் செய்வேன். ஏன்னா ரொம்ப நேரம்லாம் என் தலையிலலாம் வச்சுருக்க முடியாது. அதனால் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம்.